Hi everyone, welcome back to Banu Samee's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, காரசாரமான boti fry எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். மட்டனை விட மட்டன் பார்ட்ஸில் தாங்க ரொம்ப அதிக சத்துக்கள் இருக்குது. இந்த இரத்த குறைபாடுலாம் இருக்கிறவங்க, ஐரன் குறைபாடு இருக்கிறவங்க வாரத்துக்கு இந்த போட்டியை ஒரு வாட்டி சேர்த்துக்கோங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் மறக்காமல் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு சின்ன போட்டியை வாங்கி நல்லா ஒரு நாலஞ்சு வாட்டி நல்லா கழுவிட்டு சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி நீச்சு வாடை அடிக்கோங்க. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது உள்ளே இருக்கிற பைப்பும் வரும், அதுவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கோங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு பெருசாக இருக்குது, ரெண்டு சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு ஆறு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துட்டேன். இந்த போட்டி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி வேண்டாம். ஏன்னா போட்டி ஒரு சிலது சீக்கிரம் வெந்துடும், ஒரு சிலது வேகிறதுக்கு லேட் ஆகும். தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. விசில் கணக்கெலாம் வேண்டாங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு நாலு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு ஏலக்காய், ஜாஸ்தி வேண்டாங்க, ரெண்டு போதும். ஒரு இன்ச் அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. நான்வெஜ்லாம் செய்யும் போது சோம்பு ஜாஸ்தியாக போட்டு செய்யுங்க, நல்லாயிருக்கும். நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி இதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு இருக்கோங்க வெங்காயம். கொஞ்சமாக உப்பை சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா செவக்க வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். இப்படி இருந்தால் தான் நமக்கு ஃப்ரையும் நல்லாயிருக்கும். இப்போ நாம் இதில் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இதையும் அதோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்கணும். அடுத்து நாம் இதில் போட்டியை சேர்த்துக்கலாங்க. போட்டியை வந்து வடிகட்டிட்டு வெறும் அந்த போட்டியை மட்டும் சேர்த்துக்கோங்க, தண்ணி சேர்க்க வேண்டாம். அந்த தண்ணியை முழுசாக கொட்டிடுங்க. வெறும்னே அந்த போட்டியை மட்டும் சேர்த்துக்கோங்க. போட்டி நல்லா வெந்திருக்கணுங்க. சப்போஸ் வேகலை அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வச்சுக்கலாம்.
அடுத்து நாம் இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு நிமிஷம் இதை நல்லா அந்த போட்டியில் அந்த நம்ம போட்ட மசாலாலாம் இறங்குற அளவுக்கு நல்லா இதை ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. போட்டியில் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஐரன் ஜாஸ்தியாக இருக்குது, பி டுவெல் ஜாஸ்தியாக இருக்குது. நம்ம சுவரொட்டியில் எந்த அளவுக்கு ஐரன் இருக்கோ அதே அளவுக்கு ஐரனும் இதில் இருக்குங்க. நீங்கள் இதையும் நீங்கள் வாரத்துக்கு ஒரு வாட்டி செய்யலாம். கொஞ்சமாக இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இப்போ நாம் இதை ஒரு பத்து நிமிஷம் குக் பண்ண போகிறோங்க. மூடியை போட்டு மிதமான சூட்டில் பத்து நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. நடுவில் நடுவில் கிளறி கொடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், ஆல்ரெடி நம்ம போட்டியை வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால போட்டி நல்லா வெந்திருக்கும். இப்போ இந்த தண்ணி எல்லாமே வத்துற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணணுங்க. நெக்ஸ்ட் அதுதான் வேலை. இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா திக்காக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு கிரேவியாக வேண்டாம் பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு திக்காக வந்ததுக்கப்புறம் இதில் கடைசியாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே இந்த நான்வெஜ் செய்யும் போது கடைசியாக மிளகுத்தூள் சேர்க்கும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா இதை ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா இதை ஒரு வாட்டி வதக்கி விட்டுருங்க. வதக்குனதுக்கப்புறம் மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வைங்க போதும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்ப்போம். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், எண்ணெய் அழகாக மிதந்து வந்திருக்கு. இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குங்க. ஃப்ரைனா திக்காக தான் இருக்கணும், கிரேவியாக இருக்கக்கூடாது. இது பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க. சூடாக இதை சாதத்தில் போட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.